வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 317வது பாடலை கேட்போமே. புரிமட மரையான் கருநரை நல் ஏறு தீம்புளி நெல்லி மாந்தி அயலது தேம்பாய் மா மலர் நடுங்க வெய்து உயிர்த்து ஓங்குமலை பைஞ்சுனை பருகும் நாடன் நம்மை விட்டு அமையுமோ மற்றே கைமிக வடபுல வாடைக்கு அழிமழை தென்புலம் படரும் தண்பனி நாளே. பாடியவர் மதுரை கண்டரதத்தன். பிரிவிடை கிழத்தியை தோழி வற்புறுத்தியது என்பது துறைக்குறிப்பு. கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. பிரிந்த தலைவனை நினைத்து ஏங்கும் தலைவியிடம் மேகக்கூட்டம், சூளுண்ட மேகக்கூட்டம் தென் திசைக்கு நகரும் வாடைக்காலத்தில் தலைவன் பிரிவை தாங்காமல் தவிக்கும் தலைவியை தலைவன் விரைந்து வருவான் என தேற்றுகிறாள் தோழி. சொற்பொருள்: மாந்தி தின்று, தேம் தேன் திரிபு, வடபுலம் வடதிசை, அழிமழை வினைத்தொகை, அழிந்த முகில்கள் மேகக்கூட்டம், புலம் திசை. இப்பாடலுள் புலம் என்பது திசையை குறிக்கும் சொல் ஆகும். தென்புலம் தென் திசை. பொருள்: அன்புமிகு தலைவியே, இளமை நிறைந்த பெண்மானின் துணை, அது திருகிய கொம்புகளை உடைய துணை. பெண்மானின் துணையாகிய கருநிறமுடைய மான் ஆண்மான் கருநரை நல் ஏறு இன்புளிச்சுவை நிறைந்த நெல்லிக்காயை தின்றது. தின்றபின் அருகில் இருக்கும் தேன் நிறை மலர் நடுங்கும்படி பெருமூச்சு விடுகிறது. ஓங்குமலையில் உள்ள சுனை நீரை பின் பருகுகின்றது. அப்படிப்பட்ட மான் கூட்டம் நிறைந்த மலைநாடனே, வடக்கிலிருந்து வரும் வாடைக்காற்றினால் தள்ளப்பட்டு தென்புலம் படரும் மேகக்கூட்டம் மழை பொழிகிறது. குளிர்மிகு பனிப்பருவத்தில் தலைவன் நம்மை பிரிந்து உறைவரோ தங்குவாரோ தங்கமாட்டார் என்கிறாள் தோழி. எனவே விரைந்து வந்து விடுவான் தலைவி, உன்னை தனிமையில் விட்டு அங்கு தங்கமாட்டான் என்று தலைவியை தேற்றுகிறாள். ஓம்புமதி வாழியோ வாடை என புல்வை குரம்பையில் வாழும் நல்லோளான தன் தலைவியை காக்க வேண்டுகிறான் தலைவன். மின்னிடை நடுங்கும் கடைப்பெயல் வாடை, மின்னலைப் போல் இடையழகியான தலைவியை நடுங்கச் செய்யும் வாடை. தன்வரல் வாடை பிரிந்திருந்தவர்களுக்கு எப்படி இருந்தது எனில் நெருப்பாக இருந்ததாம். தன்வரல் வாடையும் பிரிந்திசினோர்க்கு அழலே. தூவுகின்ற மழைத்துளி துன்பம் தரும் இன்னா வாடையாக இருந்தது. ஏனென்றால் பெருந்தன் வாடைக்காலத்தும் வராத தலைவன். தூம் துவலை துயர்கூர் வாடையும் வாரார் போல்வர் நம் காதலர் வாழேன் போல்வல் தோழி யானே என்பன போன்ற பதிவுகள் குறுந்தொகை பாடல்களில் உள்ளன. வடபுல வாடை தலைமக்களை வருத்தியதை பற்றிய பிற அகநூல்களில் உள்ள பதிவுகள்: பனி கடி கொண்ட பண்பு இல் வாடை, கடிது வந்து இருத்த கண் இல் வாடை, அறனின்று அலைக்கும் ஆனா வாடை, தலை வரம்பு அறியாத தகைவரல் வாடை என்றெல்லாம் வாடை அடைச்சொற்கள் பெற்று வருகின்றன. பண்பு இல்லாத வாடை, இரக்கமற்ற வாடை, கண்ணோட்டம் இல்லாத வாடை, அறப்பண்பற்ற வாடை என்றெல்லாம் வாடை தலைமக்களை, குறிப்பாக தலைவியை வருத்துவதை அகப்பாடல்கள் பதிவு செய்துள்ளன. கொஞ்சம் கூட குறையாமல் தொடர்ந்து வீசும் வாடைக்காற்றால் என் தனிமையை பொறுக்க இயலாதவளாய் ஆகியிருக்கிறேன். ஆனாது எரிதரும் வாடையொடு நோனேன் தோழி என் தனிமையானே என்கிறாள் அகநானூற்று தலைவி. தலைவியை தன் பணி நாள் படுத்தும் பாட்டை மீண்டும் ஒரு முறை கேட்போமா? புரிமட மரையான் கருநரை நல்லேறு தீம்புளி நெல்லி மாந்தி அயலது தேம்பாய் மாமலர் நடுங்க வெய்து உயிர்த்து ஓங்குமலை பைஞ்சுனை பருகும் நாடன். நாடன் சுனைகள் நிறைந்திருக்கின்ற நாடன். அந்த சுனைகள் எங்கு இருக்கின்றன என்றால் ஓங்குமலையில் இருக்கின்றன. அங்கு மான் என்ன செய்கிறது என்றால் தன் துணையோடு புளிப்புச்சுவை உடைய நெல்லியை மாந்தி இன்பொரு துணையுடன் வெய்து உயிர்த்து வாழ்கின்ற மலைப்பகுதி. புரி மட மரையான் கருநரை நல்லேறு தீம்புளி நெல்லி மாந்தி அயலது தேம்பாய் மாமலர் நடுங்க வெய்து உயிர்த்து ஓங்குமலை பைஞ்சுனை பருகும் நாடன். வடபுல வாடைக்கு அழிமழை தென்புலம் படரும் தன்பணி நாளே. வாடைக்காலம் வந்த பிறகும் தலைவன் வரவில்லை. நம்மை விட்டு அமையுமோ மற்றே கைமிக. நம்மை விட்டு அமைந்திருக்கின்ற தலைவன், தலைவியை விட்டு பிரிந்திருக்கின்ற தலைவனை பற்றிய பாடல். கைமிக வடபுல வாடைக்கு அழிமழை தென்புலம் படரும் தன்பணி நாள் வருந்தும் தலைவியை பற்றிய பாடல். பணிநாளில் தலைவனை பிரிந்திருந்த தலைவியின் மனநிலையை காட்சிப்படுத்திய கவின்மிகு குறிஞ்சிக் கவிதை மதுரை கண்டரதத்தன் பாடிய கவிதை.